ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் அந்த இந்த ராசி நேமுக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லிங்க் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மற்றும் திருமண நாள் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இன்றைய முதல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முதலாவதாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட எந்த தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருகிறது. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி வலுவாக நாலாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இன்றைய தினம் எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய வீடுகளை ராசி அதிபதி பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்கு நண்பர்களே. பத்தாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு பதினோராம் இடத்திற்கு வருகிறார். இரண்டு குடையவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளது காரணமாகவும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள் அமையுதுங்க. பழைய பாக்கிகள், வரவேண்டிய கடன்கள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தை உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் வியாபாரத்துல பணம் கைக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராக நடைபெறும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் என்பதனால கண்டிப்பாக அதை நீங்கள் கட்டாயமாக தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக கைகூடும் நண்பர்களே.
இன்றைய தினம் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதை முடிக்காம விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்க மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கை இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்த பண வரவுகள் இன்றைய தினம் கை கிடைக்கிறதுனால நிதி நிலைமை மேம்படும், பொருளாதாரம் சிறந்த வகையில் முன்னேறும். எனவே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியுங்க. இன்றைய தினம் பணம் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரொம்ப பரபரப்பா சுறுசுறுப்பா இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கைங்கிறது உங்க இப்படி மலர்ல வந்து வாசனை வந்து அதுக்குடைய குணத்தை வந்து காட்டுதோ அந்த மாதிரி உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக நீங்கள் இன்றைய தினம் ஒரு வாசனை மிக்க மலரை போல இன்னைக்கு பிரபலமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை அதிகமாக இருக்கக்கூடிய முதலீடு திட்டங்கள் பற்றி நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கல. நீங்க எந்த விதமான விஷயங்களிலும் நல்ல ஆழமாக விசாரித்து செயல்பட வேண்டியது அவசியம். முதலீடுகளில் ஏமாற வேண்டாம். தகுந்த ஆலோசனைகளை பெற்று ஆழமாக விசாரித்து நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் நீங்க முதலீடுகள் பண்ணலாம். இயல்பாகவே இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் எங்க போனாலும் கலகலப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தை பருவத்துல நீங்க என்னென்ன செஞ்சணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செஞ்சு செய்ய விரும்பிய எல்லா காரியங்களையும் இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்கா இருக்குங்க. இந்த தினம் உங்களது மனக்குறந்த காதலருடன் ரொம்ப அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நாக்கு வந்து நிறைய சுவைகளை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மாலை நேரத்துல உங்களது வாழ்க்கை துணை அல்லது திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் உங்க மனக்குறந்த காதலருடன் ஏதாவது அவுட்டிங் போயிட்டு நீங்க சுவையான உணவை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். எனவே அதை இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களோட ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு அமையும். வியாபாரத்திலும் நல்ல பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியோராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ் கலர்ஸ் அது அமையும். மேலும் நம்பர் த்ரீ இன்றைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. எல்லா காரியங்களிலும் ரொம்ப உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. நகைச்சுவையான உங்களது இயல்பு காரணமாக கண்டிப்பாக கலகலப்பாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க ஹையர் அஃபீஷியல் மூலமாக பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் காரியங்கள்ல நீங்கள் நினைச்ச மாதிரி வெற்றிகள் கிடைக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நாள்ங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடியே முடிக்க முடியுங்கிறதுனால மேக்ஸிமம் நிறைய காரியங்கள் இன்றைய தினம் ட்ரை பண்ணுங்க. மாணவர்களுக்கு வேற லெவல்ல முன்னேற்றங்கள் கல்வியில இன்னைக்கு இருக்கு. எனவே மாணவர்களும் உழைப்பை போடுங்கள். கல்வியில முதல் நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மன தெளிவு உங்களுக்கு பிறக்குங்க. விருப்பமான சில பொருட்களை வாங்கி ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஆனா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே தவிர்க்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.